மினி இட்லினாவே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிக்கும். அதுவும் என் பொண்ணுங்களுக்கு ஒரு நாள் கருவேப்பிலை பொடி நல்லெண்ணெய் சேர்த்து கொடுத்ததுன்னா அதுலேருந்து மினி இட்லி தான் அவங்க விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த பிளேட்டு வந்து இந்த மாதிரியும் வச்சுருக்கேன், சில்வர்லேயும் வச்சுருக்கேன். அது சில்வரில் வந்து கொஞ்சம் ஃப்ளாட் ஃப்ளாட்டாக வரும், இதில் நல்லா குண்டு குண்டாக சூப்பராக வரும் இட்லி. அந்த மினி இட்லி ஊற்றிட்டு பொடி போட்டு தான் கேட்டிருந்தாங்க. நான் பொடி தரல, அந்தளவுக்கு ஃபில்லிங்காக மதியம் சாப்பிடும் போது இருக்குமா என்னன்னு தெரிலன்னு சொல்லிட்டு நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு சாம்பார் தான் வச்சுருந்தேன். கத்திரிக்காய், கேரட், உருளைக்கிழங்குலாம் போட்டு பருப்போடு சேர்த்து கடைஞ்சி கொடுத்துட்டேன். நல்லா ஃபில்லிங்காக சூப்பராக இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. நாளைக்கும் இதையே செஞ்சு தரியான்னு கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம் கடகடன்னு கிளம்பி கடைக்கு போக வேண்டியதாக போயிட்டு வந்து செம்ம வெயில், முடியவே இல்லை. ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு ஹஸ்பண்டுக்கும் டைம் ஆகிடுச்சு. துணி அயன் பண்ணி வச்சுட்டு அந்த வெள்ளை காராமணியும் உருளைக்கிழங்கு போட்டு மசாலா மாதிரி செஞ்சுட்டு லெமன் சாதம் வந்து செஞ்சுருந்தேன். இது வந்து வெள்ளை காராமணி வந்து குழந்தைங்களுக்கு வேக வச்சு ஸ்நாக்ஸாக கொடுத்துட்டு மீதி இருந்ததை வந்து உருளைக்கிழங்குல போட்டு மசாலா மாதிரி செஞ்சு ஹஸ்பண்டுக்கு லஞ்சு பேக் பண்ணி கொடுத்துட்டு நானும் வந்து காலைல சாப்பிடாம கடைக்கு போயிருந்தேன்னா கொஞ்சமாக வந்து சாப்பிட்டு இருந்தேன்.